8க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகன ஓட்டிகளை காரால் இடித்து அடித்து தூக்கிவிட்டு தப்பிச் சென்றவனை போக்குவரத்து காவல் ஆய்வாளர் தாமரை மடக்கி பிடித்த காட்சிகள்தான் இவை. சென்னை போரூர் சுங்கச்சாவடியை கடந்து அதிவேகமாக சென்ற ஜீப் கேம்பஸ் கார் ஒன்று இருசக்கர வாகன ஓட்டியை இடித்துவிட்டு மதுரவாயல் சாலையில் புகுந்தது. வேம்புலியம்மன் கோவில் சந்திப்பு அருகே ஆட்டோ ஒன்றை இடித்து தள்ளியதால் ஆட்டோக்காரர் காரை மடக்கியுள்ளார். காரை ஓட்டிச் சென்றவரின் மடியில் 3 வயது பெண் குழந்தை ஒன்று தூங்கிக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. குழந்தைக்கு ஏதாவது ஆகிவிட்டதா, அவசரமாக மருத்துவமனை செல்கிறீர்களா என்று ஆட்டோ ஓட்டுநர் கேட்டுக்கொண்டிருந்த போதே விருட்டென காரை கிளப்பிக் கொண்டு சர்வீஸ் சாலையில் புகுந்து அதிவேகத்தில் சென்றுவிட்டதாக கூறப்படுகிறது. வானகரம் சந்திப்பிற்கு 100 மீட்டர் முன்னதாக ஒரு இருசக்கர வாகன ஓட்டியையும் வானகரம் சந்திப்பில் சர்வீஸ் சாலையில் இருந்து மெயின் ரோட்டிற்குள் புகுந்த அந்த கார் அடுத்தடுத்து 3 பைக்குகளையும் அடித்து தூக்கிவிட்டு சென்றது. வானகரம் சந்திப்பில் போக்குவரத்தை சரி செய்யும் பணியில் இருந்த போக்குவரத்து காவல் ஆய்வாளர் தாமரை தலைமையிலான போலீசார் பதறிப்போய் ஓடிச் சென்று சாலையில் விழுந்து கிடந்தவர்களை மீட்டு அமர வைத்து அந்த ஜீப் கேம்பஸ் காரை துரத்தினர். அதற்குள்ளாக பள்ளிக்குப்பம் சந்திப்பில் ஒரு பைக்கையும் அதன் தொடர்ச்சியாக வேலப்பஞ்சாவடி சந்திப்பில் 2 பைக்குகளையும் இடித்து தள்ளிவிட்டு தப்ப முயன்ற போது அரசு பேருந்து ஒன்று அந்த ஜீப்பை ஓரமாக மடக்கி நிறுத்தியதால் மேற்கொண்டு செல்ல முடியாமல் காரை நிறுத்திய ஆசாமி காருக்குள் இருந்து இறங்கி தனது 3 வயது பெண் குழந்தையை கையில் தூக்கிக் கொண்டு திருவேற்காடு நோக்கி ஓடினான். அவனை விரட்டி பிடித்த இளைஞர் மற்றும் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் தாமரையிடமும் அந்த நபர் ஆவேசமாக சப்தமிட்டு ரகளையில் ஈடுபட்டான். 3 வயது பெண் குழந்தை மீட்கப்பட்டது. தொடர்ந்து அவரை விரட்டி வந்தவர்கள் காரை அடித்து நொறுக்கியதுடன் அந்த ஆசாமியை மடக்கி பிடித்து நைய புடைத்தனர்.
தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த அந்த இளைஞரின் தாய், எனது மகன் செய்த தவறை மன்னித்து விடுங்கள், உங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் பணம் தருகிறேன் என்று கூறியதாகவும், அங்கிருந்தவர்களோ நாங்கள் 5 லட்சம் பணம் தருகிறோம், இவரை எங்களிடம் விட்டுச் செல்லுங்கள் என கூறி இளைஞரை தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் தன்னை இழுத்து வந்து அடித்துக் கொண்டிருப்பவர்களை கண்டுகொள்ளாமல் அந்த இளைஞர் மந்திரமோதியபடியே அடிவாங்கிக் கொண்டிருந்ததால் அடித்தவர்கள் களைப்பாகி விட்டுவிட்டனர். போலீசாரின் விசாரணையில் அவரது அதிவேகத்தால் 5க்கும் மேற்பட்ட விபத்துகள் நிகழ்ந்திருப்பதாகவும் 2 பேர் பலியானதாகவும் பலருக்கு கை மற்றும் கால்களில் எலும்பு முறிவு ஏற்பட்டதும் தெரிய வந்தது. பிடிப்பட்ட இளைஞரிடம் நடத்திய விசாரணையில் அவர் துரைப்பாக்கத்தில் உள்ள காம்காஸ்ட் ஐடி நிறுவனத்தில் பணிபுரிந்து வரும் சாய் சீனிவாசன் என்பதும் திருவேற்காட்டில் உள்ள தனது வீட்டுக்கு காரில் அழைத்து சென்ற போது அவருக்கு திடீர் மன அழுத்தம் ஏற்பட்டதால் இதுபோன்று நடந்து கொண்டதாகவும் அவரது குடும்பத்தினர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனால் அவரை சிகிச்சைக்காக அனுமதிக்கும்படி கூறிய குடும்பத்தாரிடம் போலீசார் ஒப்படைத்ததாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் சாய் சீனிவாசன் மீது 5க்கும் மேற்பட்ட விபத்து வழக்குகளை பதிவு செய்த போலீசார் இந்த தொடர் விபத்து குறித்து விசாரித்து வருகிறார்கள். தினமும் காலையில் எழுந்தவுடன் வேத மந்திரங்கள் உச்சரிப்பது குடும்ப ஆச்சாரம் என்பதால் தன்னை பலர் தாக்கிக் கொண்டிருந்த போது சாய் சீனிவாசன் அதே போல மந்திரம் சொன்னதாக போலீசார் தெரிவித்தனர். பாலிமர் செய்திகளுக்காக மதுரவாயல் செய்தியாளர் ரியாஸ் அகமது மற்றும் வேல்ராஜ். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.